திரும்பவும் அந்த பியூட்டி பார்லர் அந்த அக்காட்ட தான் போகிறேன். அப்போ ஒரு சில நரி கூட்டங்கள் இருக்குது, அவாக்கு வந்து எடுத்து நிறைய விதமாக சொல்லிக்கிறோம். உங்களோட பேர் ஒரு சில பேர் என்ன இப்படி எல்லாம் இருக்கிற மாதிரி இல்லை, இப்படி நரி வேலை பார்த்து கொண்டெல்லாம் இப்போ என்ன மாதிரி வட்டி வச்சிருக்கோம். பொம்பளை பிள்ளைக்கு முடிதான முக்கியம், இது என்ன மாதிரி எல்லாம் மறந்து போட்டு அடங்காப்பிடாரி மாதிரி என்னால் வந்து அவங்களோட தொழில் வந்து நாசமாக போகிற அளவுக்கு வந்துட்டோன்னு இன்றைக்கு நடந்த சம்பவம் இருந்தது. அது எனக்கு இன்னும் வந்து மனசுக்கு கவலையாக போயிட்டு. என்னோட அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கி என்ன வீடியோ போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் தனியாக தான் இதை வந்து காய்ச்சி கொண்டிருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வசந்த் வந்து வெளியில் வந்து தம்பியை பார்த்து கொண்டிருக்குது. அப்போ நான் வந்து திரும்பவும் அந்த பியூட்டி பார்லர் அந்த அக்காட்ட தான் போகிறேன். அப்போ அவங்க வந்து சொன்னவங்க, தலைமுடி அயன் பண்ணி மூன்றாம் நாள் அனு வாங்கோ கடைக்கு, ஏன்டா உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டாவது அயன் பண்ணணும் என்று சொன்னோம். அப்போ சரி என்று சொல்லிப்பட்டு அந்த மூன்றாம் நாள் கழிய நான் வந்து முழுகினான், முழுகிட்டு தான் வர சொன்னவங்க. அப்போ சரியான முழுகிட்டு இதெண்டா அப்போ அவங்க வந்து ரொசானிக்கு என் ஃப்ரெண்டுக்கு வந்து கோல் எடுத்து சொன்னாங்க, வந்து இப்படி அணு அண்டைக்கு வர வேணாம்னு சொல்லுங்க, சனிக்கிழமை வர சொல்லி, அப்போ தான் எனக்கு நேரம் இருக்குது, நான் ஒரு அலுவலாக வந்து ஒரு இடத்துக்கு போகிறேன். அப்போ சரின்னு சொல்லிப்பட்டு முழுகின அப்புறம் தான் இந்த தலைமுடி வந்து மாறணும்னு சொல்லி ஒரு வீடியோ நான் பதிவு செய்தேன். அது தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே வந்து என்ன உண்மைக்குமே வந்து கவலையாக போயிட்டுன்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு செய்தேன். உண்மைக்குமே அந்த எல்லா வீடியோ விட இந்த தலைமுடி பழுதாக வீடியோ விட இன்றைக்கு நடந்த சம்பவம் இருந்தது. அது எனக்கு இன்னும் வந்து மனசுக்கு கவலையாக போயிட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த அக்கா வந்து என் ஃப்ரெண்டுக்கு வந்து என்ன ஃபோன் நம்பர் அவாட்ட இல்லை. அப்போ ரொசானிக்கு வந்து கால் பண்ணா, என்ன அனு இப்படி வீடியோவில் கதைச்சு போட்டிருக்கா, முடியாம எல்லாம் சரியில்லை அப்படி என்று. அப்போ தன்னை நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்டவங்களாம், ஏன் நீங்கள் அவங்களுக்கு வந்து முடி அயன் பண்ண போனீங்க பாருங்க, உங்களை வந்து இப்போ வீடியோவில் இப்படியெல்லாம் சொல்லி போட்டிருக்கணும், இதால் உங்களோட தொழில் இல்லை இதண்டா போதண்டு எல்லாமே பேசினாம்னு சொல்லி அந்த அக்கா அந்த காதுக்கு யாரோ சொல்லி கொடுத்துருக்குறாங்களோ. அப்போ வந்து அந்த அக்கா வந்து ரொசானிக்கு கால் பண்ணி சொன்னால் இப்படி நடந்திருக்கான்னு வந்து ரொசானி. அப்போ ரொசானி வந்து எனக்கு கால் பண்ணிச்சு, அனு உண்டைக்கு பவிதாக்கா எனக்கு வந்து கால் பண்ணினவங்க. அந்த அக்கா வந்து எனக்கு கால் பண்ணினவங்க, அனு இப்படியெல்லாம் நீங்கள் வீடியோ போட்டது அம்மாவாக்கு கவலையாக இருக்கணும். அப்போ நான் சொன்னேன், ரொசானி எனக்கு அந்த நம்பர் ஒருக்கா அனுப்புங்கன்னு சொல்லி. அப்போ சரியான்னு சொல்லி போட்டு அந்த நம்பர் எடுத்து நான் வந்து கதைச்சேன். கதைக்கும் போது அப்போ வசந்த் வந்து வாங்கி கதைச்சிது, அக்கா நீங்கள் வேணுமென்னா அந்த லிங்க் அனுப்புகிறேன், நீங்கள் வேணுமென்னா பாருங்க அக்கா, வந்து நீங்கள் வீடியோ பார்த்துனீங்கன்னா வசந்த் கேட்டது. அப்போ அக்கா சொன்னால், இல்லை இல்லை நான் வீடியோ உண்மைக்குமே பார்க்கல வீடியோ, எனக்கு வந்து நிறைய கோல் வந்தது, இப்படி நீங்கள் தான் இப்படி அவங்களுக்கு தலைமுடி அயன் நீங்களாமண்டா. அப்போ நான் சொன்னேன், அந்த வீடியோ பாருங்க அக்கா, நான் என்ன உங்களோட பேர் சொல்லல வீடியோவில், அந்த அக்காண்ட பேர் சொல்லல, அந்த எங்கே இருக்குது அந்த பியூட்டி பார்லர், அந்த பியூட்டி பார்லர் பேர் ஒன்றுமே சொல்லவே இல்லை அக்கா. நீங்கள் பாருங்க, மற்றும் உங்களையும் வந்து நான் குற்றமாக வந்து கதைக்கலை. இந்த அயன் வந்து இப்படி குழம்பினதே என்னென்னு தெரியாதுன்னு தான் குழம்பு மெயினாக வந்து எங்களோட அம்மா பேசினவான்னு சொல்லித்தான் அப்படித்தான் அந்த அக்காவுக்கு வந்து நான் சொன்னேன். அப்போ அந்த அக்கா சொன்னா, ஏன்னு தெரியாத இப்படித்தான் ஆக்கள் வந்து உண்டை பத்து ஆக்குறது. அப்போ எனக்கும் வந்து மனசுக்கு அது கொஞ்சம் கவலையாக இருக்குது. அப்போ தண்டை ஹஸ்பண்ட் வந்து அவ பேசினா, ஆமே நீங்கள் இப்படி என்னடா இப்படி செய்த நீங்கள்டா. அப்போ அவ சொன்னா, நான் என்ன செய்தது, அவன் வந்து முடியாயம் என்னவா. அப்போ அவள் வந்து கேட்டே நீங்கள் அந்த மொழி நீங்கள் மொழினா மூன்றாம் நாத்து மொழினா அப்படி போயிடும். அப்போ நான் சொன்னேன் அந்த அக்காவுக்கு, அக்கா நீங்களும் தான் என்ன முழுவ சொன்னீங்கள், அதிலே தான் மொழி. அப்போ தான் ரொசானிக்கு வேலைக்கு எடுத்து சொல்லிட்டேன்டா. அப்போ நான் சொன்னேன், எனக்கு தெரியாக்கா, நான் காலமே விடியவே முழுகிட்டேனாக்கான்னு சொல்ல, பிரச்சனை இல்லைன்னு அதெல்லாத்தையும் விடுங்க நீங்கள், அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லி கொண்டு அப்போ எனக்கு உண்மைக்குமே மனசுக்கு வந்து சரியான கவலையாக போட்டது. ஏனெண்டா தெரியாத ஒரு அக்கா ஒரு பொம்பளையெல்லாம் இருந்தோன்ற ஒரு தொழில் செய்தாதும் அவள் வந்து 11 வருஷமாக அந்த கடையை வந்து நடத்தி கொண்டிருக்கிறா. இதுவரையும் வந்து இப்படி ஒரு தவறும் நடக்கவில்லை ஆமண்டெல்லாம் சொல்லி எனக்கு மனசு கவலையாக போட்டதால் என்னால் வந்து அவங்களோட தொழில் வந்து நாசமாக போகிற அளவுக்கு வந்துட்டோன்னு எனக்கு உண்மைக்குமே கவலையாக போயிட்டு. அப்போ நான் அந்த அக்காட்ட கதைக்கும் அளவு கதைச்சு அந்த அக்கா சொன்னா, இல்லை எனக்கு பிரச்சனை இல்லை, இப்படி தானே எங்களோட ஆக்கள் இருக்கணும் தானே உண்டா பத்து ஆக்கி கதைக்கிறவங்க என்றெல்லாம் சொல்லி அந்த அக்கா சொல்லிக்காங்க. நீங்கள் குறை நினைக்காங்க, நீங்கள் இன்றைக்கு வந்து 3 மணிக்கு வாங்கோ, முழுகிட்டு வாங்கோ, நான் உங்களுக்கு திரும்ப வடிவா முடியெல்லாம் மயம் பண்ணி வரணும். அப்போ பசங்க சொல்லிச்சு, அக்கா நீங்கள் வந்து காசு பிரச்சனை இல்லைக்கா, நீங்கள் ஒரு வடிவ வச்சுருங்க. அப்போ அந்த அக்கா சொன்னால், எனக்கு வந்து காசை வந்து நான் பார்க்குற ஆள் இல்லை வசந்த், மற்ற ஆக்கள் மாதிரி இல்லை, நான் வந்து அயன் பண்ணினா என்ன மிஸ்டேக் நடந்ததுன்னு தெரியலை, இப்படி வந்திருக்குது, சில மூன்றாம் நாள் நான் மூழ்கினானோ என்னமோ தெரியலை, அதால் நான் இப்படி குழஞ்சதோ என்னமோ தெரியலைன்னு அவங்களும் சொன்னாங்க. இன்றைக்கு வாங்க, நான் உங்களுக்கு வந்து முடி வந்து வடிவ அயன் பண்ணி விடுறேன்னு சொன்னாங்க. அப்போ சில பேர் வந்து சொன்னாங்க, அனு வந்து வேறு செம்போ என்ன வச்சரியா தான் அனுட முடி வந்து இப்படி போயிருக்குமே, நான் அந்த முழுகி அந்த முடி வந்து அயன் பண்ணினா வந்து அதுக்கேற்ற செம்போ அதுக்கேற்ற கண்டிஷ்னர் எல்லாம் வச்சா தானே அந்த முடியும் வந்து பாதுகாப்பாக இருக்க மாட்டேன். அப்போ உண்மைக்குமே நான் அப்படி என்ன என்னில் புள்ளைய வச்சுக்கொண்டு மற்றாக்களை வந்து நான் சொல்ல போகிற ஆளே இல்லை. அப்போ உண்மைக்குமே இங்கே பார்த்தீங்கன்னா அன்றைக்கு நான் வீடியோ போடைக்கே சொன்னேன், நான் இங்கே இந்த செம்பு தான் நான் பாவிக்கிறேன், அந்த அக்கா தான் சொல்லி நான் அந்த செம்புவும் வாங்கினான், இந்த செம்பு தான் பாவிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷ்னர் இதை வந்து கடைசி முழுகிட்டு செம்பு எல்லாம் வச்சு தண்டி போட்டு அடி நுனியில் வந்து இவ்வளோக்கான முடியை வந்து கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுட்டு தலைமுடியை வந்து கழுவிட சொன்னோம். அப்போ இதைத்தான் வந்து நான் பாவிக்கிறேன். அதுக்காக வந்து மற்றாக்களை வந்து என்னில் புள்ளைய வச்சுக்கொண்டு நான் மற்றாக்களை கடைசி மட்டும் வந்து சொல்ல போகிறதே இல்லை. உண்மைக்கு வந்து அவள் வந்து அப்படி கதைக்க போகிறது எனக்கு சரியான கவலையாக போயிட்டு, நான் ஏன் தேவையில்லாமல் இப்படி ஒரு வீடியோ போட்டது அத்தனை வந்ததோ ரெண்டெல்லாம் மனசுக்கு நினைச்சு கொண்டு இருந்தேன். அப்போ வசந்த் சொல்லிட்டு நீ இவ்வளோத்துல எல்லாம் குழம்புற, அவ்வளோத்துக்கு குழம்ப தேவையில்லை, நீ வந்து இதில் வந்து பிள்ளையாண்டு இல்லை, உண்மைக்குமே என் மனசுல பட்டதை தான் நிறைய பேர் வந்து கேட்டேன். என்ன வந்து அது நீங்கள் வண்டு முடி அயன் பண்ணுங்க, அதாவது வந்து ஒரு நாளுக்கோ முடி வந்து அயன் பண்ணுவீங்க, இந்த அடுத்த நாள் வந்து கலைஞ்ச பிறகு அவங்க வந்து அப்படி கேட்டவங்க. அப்போ அந்த ரீதியில் நான் அந்த வீடியோ பண்ணதுக்கு அவன் அந்த தொழிலை வந்து நான் முடக்கணுமோ இல்லாட்டி அவள் வந்து நான் கேடாத பேரில் வாங்கி கொடுக்கணுமோ அப்படி என்று இருக்க நான் செய்யவே இல்லை. உண்மைக்குமே வந்து எந்த ஒரு மன கோபத்தில் இதில் தான் நான் வந்து வீடியோ போட்டேன். என்ன வசந்த் வந்து என்ன பழிச்சு கொண்டு இருக்குது, அக்காக்கு அந்த படிகள் வந்து சிரித்து விளையாடி கொண்டு இருக்கு. அப்போ எனக்கு ஒரு கோபத்தில் என்ன செய்யறேன்னு தெரியாமல் அந்த வீடியோ வந்து நான் பதிவு செய்து நான் உண்மைக்கும் ஒரு பம்பலை இல்லை. உண்மைக்குமே உங்களுக்கும் தெரியும், நான் வீடியோ போட்டேன், நான் இது முடியாமல் பண்ண போ வீடியோ எல்லாமே போட்டேன். அப்போ இது வந்து வீடியோ பார்க்குற அப்போ இன்னொரு அக்காக்கள் எடுத்து கதைச்சு நம்ம நான் வந்து உங்களோட முடி எப்போ நீங்கள் முழுவ போகிறீங்களோ அப்போ உங்களோட முடி அயன் பண்ணுறது வந்து என்ன மாதிரி இருக்கான்னு பார்ப்போம் பண்ணுறது நான் ரெண்டு எல்லாம் சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இரண்டாவதுல வந்து தெரியும் முழினா தெரியும் முடி அயன் பண்ணுற விதம் வந்து எப்படி இருக்குமாண்டு. அப்போ அப்படி அப்படி ஆக்கள் எல்லாம் சொன்னடியே தான் நான் வந்து உண்மைக்கும் அந்த வீடியோ போட்டேன். நான் அதில் வந்து அவள் வந்து எந்த ஒரு பேரும் வந்து குறிப்பிடக்கூடிய இல்லை, கடை கூடி குறிப்பிடக்கூடிய இல்லாட்டி இந்த வீடியோ வந்து இந்த வீடியோ சேனலில் நான் அழிக்கக்கூடிய வருமாட்டா யாருன்னா செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு சில நரி கூட்டங்கள் இருக்குது, அவாக்கு வந்து எடுத்து நிறைய விதமாக சொல்லிக்கணும். உங்களோட பேரை சொல்லியிருக்கணுமா, கடை இந்த இதை சொல்லியிருக்கணுமா, உங்கள்கிட்ட நீ போவண்டாமண்டெல்லாம் சொல்லியிருக்கணுமாமண்டு. நான் ஏன் இப்படி எல்லாம் போய் சொல்கிறீங்க? அந்த வீடியோ கூடி அழிக்கல, ஏன் அழிக்காமல் இருக்கிறேன்? ஏன்டா இப்படி இப்படி ஆட்கள் வந்து அவங்களோட காதுக்கு வந்து பொய்யெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கணுமென்ற முறையில் நான் உண்மைக்குமே சொல்கிறேன். அந்த வீடியோவில் வந்து இதண்டையில் எந்த கூடி சரி உட்காந்த இதில் கதைக்கக்கூடிய நான் சொன்னான், அது பிரச்சனை இல்லாததும் வந்து அவங்களோட தொழில் என்னென்ன மிஸ்டேக் நடந்தது என்ற முடியல வந்து என்ன பிள்ளையா இருக்கலாம், இல்லாட்டி நானே நான் இதாண்டிட்டணும் அப்படி என்று தான் நான் சொன்னேன். தவிர அவங்கள வந்து குற்றப்படுத்தி கூட நான் கதைக்கவே இல்லை. எனக்கு அந்த அக்கா வந்து உண்மைக்குமே நல்ல பழக்கம் எங்களோட இனி இல்லை என்னோட க்ளோஸ் அப்பாவா சொன்னால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதில் நீங்கள் பெருசுப்படுத்த வேண்டாம், இதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கு 3 மணிக்கு வாங்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ சரியான்னு சொல்லி போட்டு அவங்க சொன்னாங்க வரக்கு முன்னே முழிட்டு வாங்கணும்டா. அப்போ நான் வந்து இப்போ முழி போட்டு இப்படி நிற்கிறேன். இப்போ வந்து என் ஃப்ரெண்டும் அவங்களும் வந்து வேற போகிறாங்களா, அவங்களும் வந்து இருக்கா முடி வந்து இருக்கா, அவங்களுக்கும் வந்து வடிவ அயன் பண்ணி விடுறேன்னு அந்த அக்கா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் இப்போ போக போகிறோம். இந்த போயிட்டு வந்து அங்கே நடந்த விஷயத்தையும் தாண்டி இந்த தலைமுடி திரும்ப அப்படி இருக்குன்றது நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய இருக்கும். இது இந்த வீடியோ வந்து பதிவு செய்கிற எனக்கு கொஞ்சம் மனசுக்கு கவலையாக, ஏன்னா நான் உண்மையுமே வந்து யாரையும் குற்றப்படுத்தி கதைக்கல. அந்த வீடியோவில் அவாவே குற்றப்படுத்தி கதைக்கவே இல்லை. ஒரு சில பேர் என்ன இப்படி எல்லாம் இருக்கிற மாதிரி இல்லை, இப்படி நரி வேலை பார்த்து கொண்டெல்லாம் அது கூட பழக்கம். ஒரு ஆக்கள் வந்து போட்டு கொடுக்குறதில்ல. உண்மையாக நான் கதைச்சிருந்தா நீங்கள் போய் போட்டு கொடுத்துருக்கலாம். சும்மா நான் வீடியோவில் இந்த இதில் ஒரு இதில் கதைச்சதை வந்து நீங்கள் அவாக்கு கொண்டுக்கு பத்தா வந்து சொல்லி கொடுத்துருக்கீங்க. அப்போ நான் சொன்ன அந்த வீடியோ கூடி அழிக்கலை, இந்த சேனல்லாம் இருக்குது, போய் வேணும்னா செக் பண்ணி பாருங்கண்ணா. அவன் இந்த கடை சொல்லலை, பேர் சொல்லலை, அவள் வந்து பேசக்கூடிய இல்லையாண்டு அப்படி சில ஊத்தியல் ஏன் இப்படி இருக்குது சொல்ல தெரியாது, இதெல்லாம் திருந்த போகிறதே இல்லை கண்டிப்பாகவே. சரி ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ நான் திரும்பவும் அந்த பார்லருக்கு தான் போகிறேன். போயிட்டு அவள் என்ன என்ன மாதிரி செய்திருக்கிறான்ற வந்து உங்களுக்கு நான் வந்து காட்டுவேன். வந்து நான் வந்து பியூட்டி பார்லருக்கு போக போகிறேன். அப்போ அவள் தம்பிக்குட்டியை வந்து விட்டுட்டு தான் போக போகிறேன். வந்து வசந்தான் பார்த்துக்கணும் பார்க்குறேன். தம்பிக்குட்டியை வந்து நான் வந்து 4 மணிக்குள்ளே வந்து போயிட்டு வேறு ஒன்றுமே ரெண்டா வசந்துக்கு இன்றைக்கு வந்து நாளைக்கு ஏஞ்சம்மாவுக்கு வந்து விளையாட்டு நேசரில் வந்து விளையாட்டு போட்டி. அப்போ அவங்களுக்கு வந்து வசந்த் போய் இன்றைக்கு சிரமதானம் வந்து செய்து கொடுக்கணும். நாங்கள் போய் காலமாக போய் பொம்பளைகள் எல்லாரையும் வர சொல்லி அவங்களுக்கு உதவிகள் செய்து கொடுத்துட்டு வந்தாங்களோ. அதே மாதிரி பின்னேரம் அப்பா அம்மார் போய் அங்கே இருக்கிற கொஞ்சம் முத்தங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சிரமதான வேலைகள் இருக்குது, அதுகளை வந்து செய்து கொடுக்கணும். அப்போ அதுக்கு முன்னாடி நான் வரணுமென்று நான் வந்து வேலைக்கு போகிறேன். உண்மைக்குமே வந்து நான் யார்ட்டையும் மனசு வந்து நோவு அடிக்கிற ஆளே இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று கூடி எஞ்சமான விளையாட்டு பட்டிக்கோ ஒரு அக்காட்ட கொண்டே ப்ளவுஸ் தைக்க கொடுத்தேன். நான் இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ப்ளவுஸ் வந்து நான் தைக்க கொடுத்தேன்னா அப்போ இது வந்து நான் பள்ளிக்கூடத்துக்கு தானே நேசரு தானே விளையாட்டு போட்டிக்கு. அப்போ நார்மலாக தான் அக்கா தையுங்கன்னு சொல்லி நான் டீப்பு வந்து ஆக வேணாம் அளவான டீப்புண்டப்பா அவள் அந்த அளவுக்கே தைச்சிருக்கிறா. டீப்பு உடம்பு அளவெல்லாம் சரி. அப்போ நான் சொன்னேன் அக்கா நார்மல் கை வச்சு தையுங்கோ ரெண்டு சொல்லி போட்டு தான் வந்தேன் நான். அப்போ அவள் என்ன செய்திருக்கிறா, எனக்கு வடிவாக இருக்க மாட்டோம்னு சொல்லி இந்த பார்த்தீங்கன்னா சுருக்கு கை வச்சு பின்னுக்கு வந்து லேஸ் வச்சு இப்படி குஞ்சம் எல்லாம் வச்சு கட்டியிருக்கிறா. அப்போ நான் வந்து இரவு போய் எடுத்துகிட்டு வந்து வசந்துக்கு சொன்னேன். அவள் என்ன வசந்த் நான் சொல்லாத எல்லாம் வச்சுட்டா, லேஸ் எல்லாம் வச்சுட்டா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, இப்படி லேஸ் என்ன ஸ்கூல் இது நார்மல் இதுக்கு தானே, அப்போ தேவையில்லைன்னா வசந்த் சொல்லி நீ எனக்கு கிட்ட சொல்கிற நேரம் அந்த அக்கா கிட்ட சொல்லிக்கலாம். அப்போ நான் அப்பா கூட வசந்துச்சுன்னா இல்லை வேணாம், அவள் எனக்கு ஒரு வடிவாக இருக்குமென்னு சொல்லி தன் ஆசைக்கு வந்து இந்த சுருக்கு கை வச்சு இந்த லேஸ் எல்லாம் வச்சு வடிவாக தச்சு தந்துருக்கு. அதில் வச்சு அவன மனசை வந்து நான் சொல்கிற மாதிரியே நான் சொன்னதை நீங்கள் செய்யாமல் இருந்து எனக்கு விருப்பம் இல்லாத நீங்கள் வச்சுட்டீங்கன்னு சொல்கிறது அப்படி ஒரு நாளும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி போட்டு அப்போ இங்கே வந்து மேங்கன்னு வந்துட்டு போட்டு பார்த்தேன்னா அப்போ வசந்தம் சொல்லிச்சு நீ லேஸ் வந்து அவுக்காதானு வடிவாக இருக்குது இப்படியே வந்து தச்சு போட சொல்லி. அப்போ சரின்னு சொல்லி போட்டு அப்போ நான் அவுக்கெல்லாம் அப்படியே வந்து தச்சு வச்சுருக்கிறேன். உண்மைக்கு வந்து நேற்று கூடி நான் நேசண்ணாவை பார்க்க போயிட்டு பார்க்க போனாங்களா. அப்போ அம்மா சாரோக்காவிட்ட தான் நிற்கிறா. அப்போ நேற்று கூடி நான் வாயில போவேக்கு என்னோட அம்மா உண்மைக்குமா வந்து டெய்லி நான் வந்து செய்தது தவறு என்னென்னா தலைமுடியை வந்து வெட்டினது மிகப்பெரிய குற்றம். உண்மைக்குமே வந்து கல்யாணம் கட்டின அப்புறம் அம்மா கூட சொல்லு கேட்காம இருக்கக்கூடாதுன்றது அது கூட வழக்கம். என்னோட அம்மா வந்து நேற்று சொன்னால் உங்கள் பேர் எந்த வளர்ப்பில் வளர்ந்த பிள்ளைகள் மாதிரிக்கோ இருக்குது, தலையை பேர் என்ன மாதிரி வெட்டி வச்சிருக்க ஒரு பொம்பளை பிள்ளைக்கு முடிதானே முக்கியம், இது என்ன மாதிரி எல்லாம் மறந்து போட்டு அடங்க அப்படி மாதிரி திரியுது என்றெல்லாம் சொல்லி அம்மா என்ன நேற்று பேசினவா. உண்மைக்குமே எனக்கும் அது வந்து சரியான கவலையாக போட்டுது. நான் உண்மைக்குமே வந்து ஒரு தப்பான நோக்கத்தில் தலைமுடி வெட்டையில் ஒன்றுமில்லை. அந்த தலைமுடி அயன் பண்ணிக்க கொஞ்சம் சோட்டாக இருந்தால் நான் முடியை வந்து கவனிப்பேன் என்ற ஒரு இணைப்பில் தான் வந்து முடியை உண்மைக்குமே வெட்டி நான். ஏன்டா முதல் ஒரு 7 வருஷத்துக்கு முன்னே வந்து முடி அயன் பண்ணிக்க எனக்கு வந்து நீள முடியாக இருந்தது. அப்போ நான் கவனிக்கிறேன் உண்மையாக கஷ்டம். அப்போ இந்த முறை சின்ன நான் வெட்டுவோம் மண்டி போட்டு தான் வெட்டினான். அப்போ அம்மாவுக்கு வந்து இந்த தலைமுடிகள் வெட்டுறது, இமியை சேவ் பண்ணுறது, பேசியலோ அது செய்கிற ஒன்றுமே அம்மாவுக்கு வந்து பிடிக்காது. பேசுவா, நேற்றும் பேசினவா சொல்லு கேட்காம எந்த வளர்ப்பில் வளர்த்த பிள்ளைகளோ நீங்கள் இப்படி என்று சொல்ல வெக்கமாக இருக்குது அப்படின்லாம் பேசினவங்க. அம்மைக்கு வந்து மனசுக்கு அது கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து அப்போ அம்மாவுக்கு வந்து கோபிக்கலை, எனக்கு கொஞ்சம் கவலையாக இருந்தால் சரி உண்மைக்குமே நானும் செய்தது கொஞ்சம் பிள்ளை தான். ஏன்டா நல்லா தலைமுடியை வந்து கட்டையாக வெட்டி போட்டேன். உண்மைக்குமே இங்கே தலைமுடி பின்னுற அளவுக்கு குடி இல்லை, கட்டையாக வெட்டி போட்டேன். அப்போ எனக்கு அதில் அம்மா வந்து கதை கேட்க நான் ஒரு வார்த்தையுமே வந்து அம்மாவை கூடி பேசலை. சரி சும்மா அப்படி அப்படி கோவத்தில் அந்த வீடியோ நான் போட்டு நான் தவிர மற்ற அதில் ஓடிய யாருமே குற்றம் படுத்தி நான் கதைக்கல. திரும்ப திரும்ப சொல்கிறேன், யாருமே வந்து நிறைய வேலை பார்க்காம இருங்கோ. ஏன்னாடா அந்த அக்கா சொன்னால் அந்த வீடியோ அழிக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக நான் போய் அழிச்சு விடுவேன். அது மட்டும் இந்த சேனலில் இருக்கும், யாருண்டாலும் போய் பார்க்கலாம். நான் அவங்கள வந்து தப்பாக கதைச்சேன் நான் என்று சொல்லியிருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கோல் எடுத்து சொல்லலாம். ஓ நீங்கள் அவங்கள தப்பாக கதைச்சிங்க, அவன் பியூட்டி பார்லர்கிட்ட பேர் சொன்ன நீங்கள், அவன்கிட்ட பேர் சொன்ன நீங்கள் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் என்ன வந்து கால் பண்ணி கேட்கலாம். அந்த அக்கா இருந்தாலும் என் சொந்தக்காரர் யாருண்டாலும் வந்து கேட்கலாம். நான் அப்படி ஒரு நாளுமே அப்படி ஒரு தவறு செய்ய மாட்டேன்னு. ஓகே சரி, இப்போ வந்து நான் வந்து எந்த பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து சொல்லணுமென்று மனம் சொல்லிச்சு, சரி வந்து சொல்லிட்டேன். ஓகே வந்து இப்போ நான் வந்து பியூட்டி பார்லருக்கு அந்த அக்காட்ட போக போகிறேன். போயிட்டு வந்து எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் காட்டுவேன், என் முடி எப்படி இருக்குன்றதையும் அப்படியே இருந்து தொடர்ந்து பார்த்துக்கொண்டுருங்க. வந்து நாங்கள் வந்து இப்போ பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வந்துட்டேன்.
போயிட்டு வந்து நீங்கள் அப்புறம் என்ன இதில் கூப்பிட்டு வச்சீங்க?
நீங்கள் தானே கதைப்பீங்க தோணக்கப்பட்டு எல்லாத்தையும்
என்ன கதைக்கிறது? அப்போ அதாவது கேட்க போகிறா, திரும்ப வீட்டு பார்லருக்கு போயிட்டு வந்தவா தானே, அப்போ அயன் திரும்ப பண்ணிக்கிறாங்க, அப்போ எப்படி இருக்குன்னு கேட்க போறீங்க.
அப்புறம் கண்டிப்பாக திரும்ப அவங்க வந்து அயன் பண்ணி விட்டு வந்து
என்ன இப்போ என்ன சொல்லி அயன் பண்ணி விட்டவங்க?
அவ வந்து சொல்கிறா, நான் கேட்டேன். அப்போ அவங்கள்ட்ட கேட்க அவங்க சொன்னாங்க, டெய்லி நீங்கள் வந்து இப்போ அந்த க்ரீம் வச்சாவாம் ஒரு வருஷத்துக்கே நீ அந்த க்ரீம் வைக்கக்கூடாத முடியல.
ம் ஆ
ஓ அப்போ நீங்கள் வந்து இனி அயன் கொடுக்க கொடுக்க முடியல வந்து அயன் பண்ண பண்ண நம்ம அந்த மட்டத்துக்கு அப்படியே வந்து கொண்டு இருக்குமா, திடீரெண்டு உடனே அப்படியெல்லாம் வராதான்.
ஒருக்கா அயன் பண்ண வராதாமோ?
ஓ இந்த இடக்கடை நீங்களும் வீட்டில் முழுகிட்டு கண்டிஷனர் எல்லாம் வச்சு முழுகிட்டு நீங்களும் இடக்கடை தலைமுடியை வந்து அயன் பண்ணட்டுமா?
அயன் பண்ணுற மிஷின் இல்லாதாக்கள்?
வீட்டில் மிஷின் இருந்தால் இல்லாதாக்கள் கடையில் போய் 1000 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு பண்டே. ஓ அப்படியே கொண்டு விட்டு அப்படியே இருந்துட்டு அயன் பண்ணால் நல்ல மனுஷன் வேணும்.
ஆ
மற்றது வந்து கூட தண்ணி பிரச்சனையெல்லாம் அப்படி செய்யுமா. அப்போ கேட்டால் உங்களோட தண்ணி என்ன மாதிரி? அப்போ நான் சொன்னேன், எங்களோட தண்ணி கொஞ்சம் உப்பு தண்ணி இல்லை சார், உப்பு தண்ணியும் லைட்டாக உப்பு தண்ணியும் மற்ற கொஞ்சம் கல்சியம் படிவு இருக்குண்ணா, கல்சிய படிவு இருக்குது அப்படின்னு சொல்ல.
அது லைட்டாக. ம் ம்
அப்போ அவ சொன்னா அது சில தண்ணிகளுக்கும் அப்படி செய்யும், நல்ல தண்ணிகள்னா கொஞ்சம் நல்லா இருக்குமென்று சொல்லியிருந்தா.
ஏய் தண்ணிக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏனெண்டா இங்கே சுவாக்கா வந்து நிற்க அயன் பண்ணி போட்டு எங்களை தண்ணியில் முடியணுவா
போக முடியலவா ஒரு ஒரு இதை பொறுத்துன்னு சொல்லியிருந்தேன் அந்த அக்கா. அப்போ சரி நீங்கள் வந்து அனுவிட கடை கடைக்கு வந்து வாங்க, நான் உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு அயன் பண்ணி விட்றேன் தொடர்ச்சியான்னு சொன்னவா.
வீட்டை அயன் பண்ணி.
நான் சரி அக்கா பிரச்சனை இல்லை, வீடியோ போட்டதுக்கு குறை நினைக்கிறீங்களோன்னு.
ஆ
சரி தான் ஒன்றும் இதை பற்றி உண்மைக்குமே நான் வீடியோ ஒன்றும் பார்க்க இல்லையா. நிறைய பேர் வந்து எனக்கு இப்படி எடுத்து கிருஷ்ணாண்ட தங்க அக்காவுக்கு நீங்களா முடியாம என்ன நீங்கள் என்று கேட்டதாம். ஏன்னு கேட்கான்னு இப்படி வீடியோ போட்டிருக்கேன்னு சொல்லிச்சு நம்ம.
ஆ பேர் ஊர் ஒன்றும் சொல்லியிருக்கானே தெரிஞ்சிருங்க.
நான் சொன்ன பேர் ஊர் ஒன்றுமே சொல்லலை தன்னைக்காண்டா சில பேருக்கு தண்டை வாய்ஸில் வச்சு அப்படி இப்படின்ட்டு கண்டுபிடிச்சிட்டு நம்மன்னு சொல்லியிருந்தான்.
ஆ இருக்கும் படிச்சிருப்பேன்
சரி அக்கா அந்த வீடியோ நீங்கள் ஒருக்கா ரிமூவ் பண்ணி விடுங்கன்னு சொன்னான்.
சொன்னவாவ.
ஓ அழிச்சு விடுங்க அந்த பிரச்சனை சரியில்லை அப்படின்னு சொன்னா அக்கா சரி நான் போயிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நான் அழிச்சு விட்றேன், பிரச்சனை இல்லை.
அப்போ சரி இல்லை அழிச்சு விடுவோமே.
மற்றபடி எனக்கு உங்கள ஒரு கோவம் இல்லை ஒன்றுமே இல்லைன்னு நல்ல சிந்தளிப்பாக சிரிச்ச முகத்தோட அந்த அக்கா வந்து சொன்னப்பா. அப்போ உண்மைக்குமே வந்து அவங்க சொல்கிற கருத்துக்களும் கொஞ்சம் சரிதான்.
ஆ சரி அப்போ வீட்டை இப்போ
அவங்களுக்கு நிறைய பேர் அவள் 11 வருஷமாக அந்த அக்கா வந்து செய்து கொண்டு இருக்கிறா. அப்போ வந்து பெரிய ஒரு இதுதான். நம்மக்குமா வந்து அவன் பார்லருக்குள்ளே போனால் தெரியும், அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து ஒரு பெரிய ஆள் தான் அவங்க. அப்போ 11 வருஷமாக இவ்வளோ ஆழம் வேலை செய்து கேட்க நான் எனக்கு வந்து இப்படி செய்யுது பிரச்சனைன்னு சொல்லிக்க அவங்களுக்கும் மனசுக்கு கவலையாக தான் இருந்தது. ஆனால் அது வந்து நான் அவங்களே உண்மைக்குமே குற்றம் சாட்டலைன்னு அவசரம் இவாளாம் பிள்ளையாண்ட மாதிரி அப்படின்னு நான் சத்தியமாக சொல்லவே இல்லை.
ம்
என்ன நடந்தது அந்த அவள் திரும்ப வந்து அயன் பண்ணி விட்டவ.
அவள் திரும்ப அயன் பண்ணி விட்டுருக்கா தானே என்ன?
உண்மைக்குமே அதுக்கு வந்து காசு மடுக்கல அந்த அக்கா வந்து ரெண்டாவது மையனா வர சொன்னா.
ஏன்டா அது ரெண்டாம் தரம் அயன் பண்ண வேற சொன்னவா தானே?
அப்போ அவளுக்கு ரொசானிக்கு வந்து அயன் பண்ணி விட்டவா.
ஆ அப்போ நீங்கள் இது இடக்கிட போய் அங்கே அயன் பண்ணுங்க. ஏன்டா அயன் பண்ணுற மிஷின் இங்கே இல்லை இல்லை தம்பி வேற நாள் செல்லும்.
ஓ மிஷின் ஓ அவ சொன்ன வர சொல்லி நான் உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு கிட்டத்தானே வாங்க உங்களுக்கு நான் அயன் பண்ணி விட்றேன்னு சொன்னவா. அப்போ நல்ல உங்களுக்கு சொன்னவா புட்டு பானை கொண்டு தள்ளி விட்டுருக்கா.
ஆ எனக்கு அயன் பண்ண மாட்டாவாமோ? இங்கே எனக்கு பாருங்க தலை முடிஞ்செல்லாம் கொட்டிட்டு தான்.
அம்மா சுண்டல் அப்போ சுகர்காரருக்கு முடி கொட்டுமா.
உங்கள் சுவர்காரருக்கு முடி கொட்டுற இல்லையா? நீங்கள் தான் எல்லாத்தையும் உருவாக்குறீர்கள். அந்த சுவர்கார அண்ணா சொன்னவர் தலைமுடிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லையா?
ஓ என்ன சீக்கிரம் ம்
என்ன அவருக்கு சுவர் வந்து 20 வருஷமாம் அப்படி ஒன்றும் தனக்கு செய்யவே இல்லையா? இது உங்களுக்கு வேறு பிரச்சனையாக இருக்கும். சில பேர் அந்த யோசனைகள் கூடினாலும் தலைமுடி கொட்டுமே.
மற்றது இப்போ கொஞ்சம் வெக்க காலம் தானே மற்ற சரியான காற்று காலம் சில சில வேளையில முடிகள் வந்து உதிர பார்க்கும்.
வெக்க காலம் தானே. அப்போ இப்போ சந்தோஷம் உங்களுக்கு தலைமுடி நிற்குமா இனி?
ஓ சந்தோஷம் எனக்கு அது நிற்குதோ என்ன நிற்கலையோ அதை பற்றி தெரியல, நிற்கும் அது நம்பிக்கையில் இருப்போம். அதே மாதிரி அந்த அக்கா வந்து உண்மைக்குமே வந்து நல்லா சிரித்து கதைச்சு நல்ல இதாக கதைச்சது நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்டா அவங்களும் வந்து தொழில் செய்கிறவங்க தெரியுமா, அவங்களும் வந்து தொழில் செய்ய அவங்களோட தொழிலையும் வந்து நாங்கள் போடுற வீடியோ வந்து பாதிப்படையக்கூடாது.
ஓ நான் கதைச்சேன் நான் விடியலவா?
என்ன
ஓ மற்றது வந்து நானும் விடியவாவோட கதைச்சு நான் கதை கேட்க உண்மையிலேயே சிரித்து சிரித்து தான் கதைச்சேன்.
நல்ல அக்கா.
ஸோ அவள் வந்து பிழை செய்த மாதிரிக்கு இல்லை. ஸோ அவள் வந்து செய்கிற மாதிரி தான், எல்லாருக்கும் பழமையாக செய்கிற மாதிரி தான் செய்திருக்கா.
இல்லை இல்லை செய்கிற மாதிரியோ.
அதில் வந்து அணுவாக்களுக்கு கொஞ்சம் அப்படி என்ன பிரச்சனை நடந்துச்சோ தெரியல, தண்ணி பிரச்சனையோ தெரியல.
அது வந்து சில வேளை அவ சொன்னால் சரியாக இருக்கும் சார். எங்களோட தண்ணிகளும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குந்தானே. மற்ற வந்து நீங்கள் சொன்ன வானம் இப்போ நீங்கள் வந்து ஒரு குளம் முடி வந்து அயன் பண்ணாமல் வந்து இந்த க்ரீம் இப்போ தான் உங்களோட மண்டையில் வந்து பிடிச்சிருக்கா. அப்போ நீங்கள் வந்து இடக்கடை அப்படி வந்து அயன் பண்ணி கொண்டு வரேக்கா அப்படி உங்களோட தலைமுடி வந்து நல்ல இதுக்கு வந்துடும்னு சொன்னோம். லெவலு
அப்போ பிறகு என்ன இனி
போய் போய் அயன் பண்ணுறோம்.
அயன் பண்ணுவீங்க? ஒவ்வொரு இடக்கிற 1000 கொடுத்து கொடுத்து அயன் பண்ணுவீங்க.
அப்படி அந்த இல்லை இடக்கடை இல்லை இல்லை அவங்க வந்து சொன்ன சும்மா வேற சொல்லி தான் அயன் பண்ணி விடுறேன்டா வந்தாக்கா காசு வந்து கேட்கலமைக்குமே வந்து அதுக்காக நாங்கள் ஒரு மனசாட்சி ஒன்று எங்களுக்கு வேலை செய்வோம்.
ஆ சரி, அப்போ அவள் கேட்காட்டி நாங்கள் கொடுக்கத்தானே வேணும்.
அது வந்து கரண்டில் வேலை செய்கிற மிஷின் அவங்களுக்கு வந்து நாங்கள் காசு கொடுத்தே ஆகணும். அந்த அக்கா வந்து சொன்னவா நீங்கள் வாங்கன்னு நான் உங்களுக்கு செய்து செய்து கொடுக்குறேன்னு சொன்னவா.
இப்போ நானும் அதைத்தானே சொன்னேன், 1000 கொடுத்து கொடுத்து அயன் பண்ண போகிறீங்களோண்ட.
கொடுத்து இல்லை நான் அதுக்காக நான் அப்படியானாலும் இல்லை அப்படி டெய்லி போய் எல்லாம் செய்ய இல்லை.
டெய்லி போக மாட்டீங்க, இடக்கடை போவீங்க தானே?
அப்புறம் இருந்துட்டு நான் ஒரு ஃபங்க்ஷன் வந்து அப்படி இருந்தா போயிருந்து மற்ற ஒரு வருஷத்துக்கு அந்த க்ரீம் வச்சா திரும்ப வைக்கக்கூடாது.
அதுக்கிட்டே இல்லை. ஆ அப்படியா? ஒரு வருஷத்தில் ஒருக்கா தான் வைக்கணுமாமோ?
ம் ஓ அப்படி போடலாங்கிறக்கு அப்படி தான் சொன்ன மாதிரி இருக்கோ.
அப்போ இனி வந்து அடுத்த வருஷம் தான் வைக்கணும்.
ம் அந்த என்ன முடியல வந்து ஓ அவ சொன்னா இங்கே தானே அவன்ட முடியேன் பார்த்தோம் நல்லா அடர்த்தி குண்டு முடி.
ஆனால் முடி வளருமாமோ?
அவ சொன்னா இப்படி ஒன்று நீங்கள் பயப்பட தேவையில்லைன்னு முடி கொட்டும் என்ன நீங்கள் உங்களோட கண்டிஷனர் அந்த ஷாம்பு எல்லாம் வச்சு நல்லா அந்த முடி. அப்போ அது வந்து யார் வந்தது?
ரோஷானியுடைய கணவர்.
ஹஸ்பண்ட் வந்தவர். ஏன்னா நாளைக்கு வந்து சரி ஓகே நீங்கள் இங்கிலீஷில் சொல்ல நான் தமிழில் சொல்கிறேன்.
கணவர் வேறு ஹஸ்பண்ட் வேறையோ? நான் தான் தமிழில் சொல்கிறேன், நீங்கள் இங்கிலீஷில் சொல்கிறீங்க.
இங்கிலீஷ் நான் எனக்கு அந்த பழக்கம் இல்லை.
ஹஸ்பண்ட்ன்றது
அட நானே சொன்னேன் சாரியா. அப்போ அவர் வந்து வந்து அவங்களும் வந்து வினோத வடையில் இருக்க அவங்களோட மகளும். அப்போ வந்து பலூன் வியாபாரியா அவங்களுக்கு வந்து முடி வந்து வாங்கிட்டு போகிறாரு.
எங்கள்கிட்ட என்ன டோப்பு முடிய பண்ணிட்டு போகிற.
டோப்பு முடிய வாங்கிட்டு போகிறார். நாளைக்கு ஒரு பெரிய ஒரு இது இருக்குது நிகழ்வு.
உண்மைக்குமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, அடிக்கடி நேசரிக்கு போய் வேலைகள் செய்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரே டென்ஷனாக கிடக்கு. எப்போலாம் இந்த விளையாட்டு போட்டி முடியுமன்ற மாதிரி கிடக்கு எனக்கு.
இது ஒரு சந்தோஷம் எனக்கு உண்மைக்குமே சந்தோஷம்.
இப்போ கூட நான் அங்கே போயிட்டு தான் வந்தேன். நான் நேசரிக்கு 4 மணிக்கு போனால், அப்போ இங்கே வேறு 6 மணி.
ம்
அப்போ அந்த 2 மணி நேரம் அங்கே போய் அந்த வேலைகள் செய்து கொடுத்த நாங்கள். அப்போ உண்மைக்குமே வந்து வெளியில் விளையாட்டு போட்டி நடக்க போது அப்போ நாங்கள் நினச்சோம் வெளியில் வேலையாக்குமெண்டு பார்த்தா போன போக டீச்சர் என்ன மேலே ஏற்றி விட்டுட்டா, சீட்டுக்கு மேலே.
மேலே மேலே சீட்டுக்கு மேலே நாங்கள் போய் காலமை செய்து கொடுத்துட்டு வந்தோம்.
அந்த பீலியலுக்கு கஞ்சல் இருக்குதானே.
நாங்கள் நீங்கள் போய் இன்றைக்கு பொழுதுபட செய்தது. இனி விடிய வந்து நாளைக்கு 9 மணிக்கு விளையாட்டு போட்டி ஆரம்பமாகுது.
அப்போ உண்மைக்குமே ஏஞ்சம்மாவை பார்க்க நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஏஞ்சம்மாவைன்றதை விட எல்லா பிள்ளைகளையும் பார்க்க நாளைக்கு நல்லா தான் இருக்குது.
பிள்ளைகள் பார்க்க முடியாது.
கட்டாயம் நாளைக்கு
எங்கம்மா வந்து வயதான அம்மாவுக்கு வந்து சாரி உடுத்து கண்ணாடி போட்டு டோப் எல்லாம் போட்டு நல்லா இருக்கும். மேக்குமாவா யூரோமிக்கு கேட்குந்தேன் பலூன் வியாபாரியோ
நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் ஜெரோமின்ற வந்து பலூன் வியாபாரியாம். இப்போ டோப்புகள் அதெல்லாம் போட்டு வடிவாக இருக்கும். ஒரு சின்ன ஆள் தானே, வடிவாக இருக்கும்.
வடிவாக இருக்கோ.
அதே மாதிரி தான் நீங்களும் சாரி கட்ட போறீங்க நாளைக்கு.
ஏ சியா ஹாப்பி.
சாரியோட கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்கு நாளைக்கு.
பயமாக குண்டு குட்டி தான் பாப்பா பாப்பா வரையும் இருக்கு இடையில கொண்டு வந்து காட்டணும் காட்டணுமோ
இனி நான் இடையில கொண்டு வந்து காட்டுறேன். ஓ, இப்போ நாங்கள் வெள்ளனை தான் போகணும். அதாவது வந்து விடிய 7 மணிக்கு சாரி கட்ட போனால்
ஓ எனக்கு வந்து சாரி கட்ட தெரியாது. அப்போ ஒரு ஃப்ரெண்டு பிள்ளைகிட்ட தான் சாரி கட்ட போகிறேன்.
சாரி கட்டி போட்டு அப்படியே 8:30க்குள்ளே அங்கே நிற்கணும். என்ன
ஒற்றைக்குள்ள அங்கே நிற்கணும். ஏன்னா எனக்கு பேண்டு தொடங்கிடும்.
பேண்டு மற்றது வந்து ஏஞ்சம்மா வந்து வார வருஷம் பள்ளிக்கூடம் தானே.
அப்போ அதுக்குள்ளே போய் தண்டணும் ஸ்கூல் தானே.
அப்போ இதுதான் கடைசி நேசரியில் என்ன
ஓ அப்போ அதுக்காக எல்லா நிகழ்வுலேயும் வந்து எங்கள் மாவை எடுத்திருக்கணும். அப்படியே ம்
எடுத்திருக்கேன். ஆள் கொஞ்சம் பெரிய ஆள் தானே. இப்போ நேசரியை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக அந்த 3 வயசு 4 வயசு சின்னாக்கள்லாம் இப்போ கூடுதலாக இருக்கணும்.
சின்ன ஓ
இப்போ இவன் இந்த பட்சில் வந்து ஒரு 11 12 பேர் இருக்கணும்.
ம்
அப்போ எல்லாருமே வந்து விளையாட்டுக்கு எடுக்கிறதான்.
விளையாட்டு அங்கே அந்த நர்சரி அப்படித்தானே எல்லா பிள்ளைகளையும் வந்து விளையாட்டில் செய்து எப்படியாவது கிஃப்ட் அந்த பரிசு கொடுக்கணுமென்ற ஒரு மனசு.
போன முறை ஏஞ்சம்மா வந்து 3 விளையாட்டுலேயும் பெஸ்ட் எடுத்து சாம்பியன் எடுத்தவன்.
சாம்பியன் எடு இந்த முறையும் கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கு எங்கம்மாக்கு சாம்பியன் கிடைக்குமென்று பார்ப்போம்.
என்ன நம்பிக்கை இருக்கு. ஒவ்வொரு நாளும் வந்து சொல்லுவா, நான் 3 விளையாட்டுலேயும் பெஸ்ட் அப்பா.
பெஸ்ட்டு ஒன்று சிலது
ஒன்றில் சில நேற்று வந்து சொல்லுவா 3 விளையாட்டுலேயும் பெஸ்ட்டு. அதுக்கு முதல் நாள் சொன்னால் தண்ணீர் அப்புறம் அதில் நான் அவுட் அப்பாண்டு.
முதல்
ஒரு கொஞ்ச நாளாக சொல்லி கொண்டு இருந்தவா, நான் தான் 3 விளையாட்டுலேயும் பெஸ்ட், 3 விளையாட்டுலேயும் பெஸ்ட்டுண்டு.
மூன்று நான் போய் இடக்கடை போய் பார்த்தேன். நான் ரெண்டு தரம் போய் பார்த்தேன். நான் அதில்
ஆ ஆ ஆ அப்போ நாளைய தினமும் வீடியோ வந்து நல்ல ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ அவங்க சாரி கட்டுறது, அவங்க சாரி கட்டுறது, அப்போ திறமைகள் தெரிய போகுது.
மற்ற பிள்ளைகள்ட்ட திறமைகள் தெரிய போகுது இதில்
மற்றது உண்மைக்குமே வந்து ஒரு விளையாட்டு போட்டி என்றாலே எல்லாருக்கும் ஒரு விருப்பமாக இருக்கும் பார்க்குறதுக்கு என்ன.
விருப்பம் உண்மைக்குமே எனக்கு எப்போ விடிய போன்ற
ஸோ குரூப்லேயும் வந்து அவங்க போட்டிருந்தவங்க அம்மா அப்பா மட்டும் இல்லாமல் அம்மம்மா அப்பா அப்பப்பா அவை எல்லாரும் வந்து சொன்னால் பிள்ளை கொஞ்சம் என்ன சொல்கிறது மகிழ்ச்சி அடைவான்றெல்லாம் சொல்லியிருந்தோம்.
ஆ வா மகிழ்ச்சி அடையுமா
வீட்டு எல்லாரும் பாருணுமோ
தெரியல. சாரோக்கா கடுப்போம். சாரோக்கா வருவா, தம்பியை வச்சிருக்கிற பிரச்சனையால
தம்பியை வச்சிருக்க பிரச்சனை என்ன. அப்போ அவங்க வந்தாண்டா அப்புறம் சிக்கலாக போடும்.
அதுதான் அழுவான் பிறகு.
உங்களை கண்டா அளவழிக்கிட்டுருவேன்.
அதுக்கு மறுக்கா சாரோக்கா வாரண்டா கேட்டு பார்ப்போம். வாக்கு விருப்பம் ஏஞ்சல்ட்ட விளையாட்டு பார்க்குறேன்டா
நான் வந்து இடையில நான் வந்து ஒருக்கா தம்பியை கொண்டு வந்து காட்டத்தான் வேணும்.
காட்டு. ஓ ம்
அக்கா அக்காண்டு துடிச்சு கொண்டு இருப்பேன். மற்ற அவருக்கு வந்து சின்னாக்கள்னு சொன்னால் இனி இல்லைன்ற ஒரு விருப்பம்.
விருப்பம் உண்மை
யார் வந்து சின்னாக்கள் கேட்டாலும் உடனே போயிடுவேன்.
உடனே போயிடுவேன்.
என்ன போய் நின்றாப்பா கொடுக்குறது அப்படி இப்படின்னு சொல்லி ஆளுன்ற விளையாட்டு பார்த்து கொண்டிருக்கவே நேரம் போகிறது தெரியாது. அப்போ ஒரு வழியாக உங்களுக்கு சந்தோஷம் தானே?
சந்தோஷம் உண்மைக்கும் அந்த அக்கா வந்து மனசில் ஒன்றுமே வச்சிருக்கல, அதே பெரிய சந்தோஷம் உண்மைக்குமே வந்து.
ஓ, மற்றும்படி நாங்கள் எதுவும் தவறாக காய்ச்சிருந்தால் உண்மைக்குமே வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் அக்கா.
சாரி அக்கா உண்மைக்குமே. ஓ அந்த வீடியோ வந்து நாங்கள் அழைச்சி விடுவோம் கண்டிப்பாக.
ஸோ நீங்கள் வந்து எங்களோட நீண்ட நாளைக்கு நீங்கள் பயணிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறோம்.
உண்மைக்குமே. ஓ
அதே மாதிரி தான் அந்த அக்கா நேரடியாக கதை கேட்க சொல்லியிருந்தா ஒரு வஞ்சகம் இல்லாத அக்கா என்ன.
சொன்னவா பஞ்ச நல்ல அக்கா, உண்மைக்குமே நல்ல அக்கா.
சரி, அப்போ நாங்கள் என்ன செய்வோம் இனி?
முடிப்போம்.
என்னென்னு சொன்னால் வேலையில் வந்து நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு.
ஸோ தம்பியின் பிறந்தநாள் அலுவல் பார்க்குறதோ இல்லாட்டி இஞ்சால் நேசரி அலுவல் பார்க்குறதோன்னு சொல்லி ஒரே பிஸி தான்.
ஏஞ்சம்மா
ஸோ இன்னுமே வந்து வீடுகள் வந்து ஒதுக்கி கிதுக்கி கழுவி கழுவி ஒன்றுமே செய்யலை.
ஓ
இனி நாளைக்கு பிறகு தான் பிறந்தநாள் வேலைகள் எல்லாமே வந்து ஆரம்பிக்க போகுது.
ஓய்வு ஆரம்பம்.
ஸோ நாளைய தினம் வந்து ஏஞ்சம்மாவுடைய விளையாட்டு போட்டியை நீங்களும் வந்து எதிர்பார்த்து கொண்டிருங்க. ஸோ ஏஞ்சம்மா சாம்பியன் எடுக்கிறாவா இல்லையா, இடைவேளை நிகழ்ச்சி என்ன மாதிரி இருக்குது எஞ்சம்மாண்டு, அதே மாதிரி வினோத விடை எல்லாம் என்ன மாதிரி இருக்குன்றதை நீங்களும் தொடர்ச்சியாக நாளைய தினம் பார்த்து கொண்டிருங்க. கட்டாயம் அதை பற்றியான ஒரு காணொளி நாளைய தினம் வருமே.
வரும். எங்களுக்கே சந்தோஷமா இருக்குது. எப்போ நான் எஞ்சம்மா அந்த கோலத்தில் அந்த இதோட பார்க்க போகிறேன் எல்லாத்தையும்.
ஓ ஏஞ்சம்மாவோட சுபாவம் வந்து கதைக்க மாட்டா, அவளோட பெருசாக தெரியாத ஆக்களோட கதைக்கவும் மாட்டா, அவங்கள்ட்ட போகவும் மாட்டா.
ஓ, டீச்சர் மாத்தம் சின்ன
ஆனால் வீட்டில் வந்து எங்களோட இனி இல்லைன்னு கதைப்பா, பேச்சுகள் கொண்டு வா என்ன.
நல்லா கதை பானா கட்டிக்காரி. ஆனால் ஓ
ஆனால் சரியான கட்டிக்கார். ஸோ எல்லாருடைய பிள்ளைகளுமே வந்து கட்டிக்காரர் தான். ஆனால் என் அம்மா அப்பா பொறுத்த வரைக்கும் கட்டிக்காரர் தான்.
ஓ உண்மைக்குமே யுரோமியும் அப்படிதான்
அதே மாதிரி தான் ஏஞ்சம்மாவும் வந்து ஒரு சரியான கட்டிக்காரி. ஸோ இது என்னென்னு சொல்கிறது, நேசரி படிக்கிறா, அவள் இங்கிலீஷ் எல்லாம் எங்கட பேர் தன் பேரெல்லாம் எழுதுவா என்ன.
எல்லாம் எழுதுவோம்.
ஸோ அது வந்து உண்மைக்குமே வந்து சரியான சந்தோஷமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த பள்ளிக்கம் போகிற பிள்ளைகள் கூட சில பேர் வந்து இன்னமும் இங்கிலீஷில் பேர் எழுத தெரியாமல் இருக்கணும். ஆனால் ஏஞ்சம்மா வந்து நேசரி படிக்கிறா. ஸோ அது வந்து பெரிய விஷயம் இல்லை.
அது எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது உண்மைக்குமே.
ஆனால் உண்மை ஓ நாங்கள் வந்து ஒரு நாளுமே வந்து சொல்லி கொடுக்கல என்ன.
நான் ஒரே ஒருக்கா தான் நீங்கள் மக்களுக்கு சொல்லி கொடுத்தேன். நான் ஒருக்கா.
ஓ சொல்லி கொடுத்தா. ஆனால் அவள் வந்து டக்குன்னு பிடிச்சிட்டா, பார்க்காம எழுதுவா. இப்போ சொன்னேன் என்ன, எல்லாம் அம்மா அப்பா அண்ணா தம்பி அக்கான்னு சொல்லி எல்லாம் எழுதுன்னு சொன்னால் எழுதி போட்டு கொண்டு வருவா.
ஓ, பார்க்காம எழுதுவோம், பார்க்காம எழுதுவோம்.
அப்படியே உண்மைக்குமே வந்து நல்ல கட்டிக்காரி, நல்ல கட்டிக்காரியாக வருவா.
ம்,
உண்மைக்குமே நீங்கள் தொடர்ச்சியாக எங்களோட பயணிப்பீங்க. ஆனால் பயணிக்க தெரியும் ஏஞ்சம்மா இந்த மாதிரி வாரான்னு சொல்லி என்ன.
கண்டிப்பாக
ஸோ இப்போ வந்து நிறைய பேர் வந்து சொல்கிற விஷயம் வந்து ஏஞ்சம்மா அவரோட கதைக்கிறா இல்லை பழகுறா இல்லைன்னு சொல்லி என் டீச்சர் கூட நேற்றைய தினம் சொல்லி விட்டுருந்தவா.
கொஞ்சம் கதைக்க சொல்லி.
அப்போ நாங்கள் இணைக்கிறது
ஆனால் ஒரு முறையும் தனவ மாட்டா, ஒன்றும் செய்ய மாட்டா, எல்லாம் இருக்க குணம் கூட இருக்கான அவட்ட.
அடித்தாலும் அடிக்க வேண்டி கொண்டு தான் பெறுவா, ஒருத்தருக்கும் கை நீட்ட மாட்டா.
ஓ,
அது அப்படி ஒரு சுபாவத்தில் அவள் வந்து வளர்ந்துட்டா. ஆனால் தம்பி குட்டி அப்படி இல்லை, அவர் கொஞ்சம் அமர்த்திக்கு மத்திய கடிச்சு கடிச்சு அள வச்சு போட்டு தான் போடுவார் சின்ன ஆக்களை.
தம்பி குடு குடுவாதான் இல்லை. ஓ, அதுலேயும் மேய்ஞ்சு கொண்டு அவ்வளோ விருப்பம். அக்கா அக்கான்னு இந்த நான் கூப்பிடுவேன்.
தம்பி அழுகுறானோ இல்லையோ வீட்டை ஏஞ்சம்மா அழும். தம்பி போட்டு அவளை பாடுபடுத்தி விட்டுருவான்.
ம், டெய்லி தலைமுட்டியை பிடிச்சி இழுக்கிறது.
ஓகே, அப்போ நாங்களும் வந்து வேறு ஒரு அலுவல் இருக்குது. அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.